வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
நானும் விஷ்ணுபுரம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் ஆரம்பித்தேன். சில ரெண்டு மூணு சமாச்சாரங்கள் இங்கே சொல்ல பிரியப்படுறேன். ஒன்று, பாரம்பரிய நெல். நம்ம ஊர்ல என்ன நெல் விளையுமோ அந்த நெல்லை போடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக அதை கற்றுட்டேன். ஏன்னா ஒரு சில வேற வெரைட்டி நெல்லை போட்டுட்டு நல்ல ஒரு மழை அடிச்ச போடு பக்கத்து குண்டிலேயே வந்து ஒரு நம்பூர் நெல், அந்த நெல் போயிச்சுட்டு எடுத்து அந்த நெல் போயிடுத்து. இது நான் பத்தி நான் நிச்சயமா கண்ணால பார்த்தது. நம்மூர் நெல் வெரைட்டியை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பூர் ஜீரக சம்பா, சொர்ணமல்லி, இது மாதிரி ஒரு நெல் ஜெயராமன் அவர்கிட்டயும் வாங்கியிருக்கோம் நிறைய நெல் இது போட்டோம். அதுல ரெண்டு கவனிச்சது, ஒரு தடவை கம்ப்ளீட்டா இங்க எங்க நெல்லுல வந்து எங்க ஒரு ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கர்ல ஆர்கானிக் இயற்கை வரும், பக்கத்துல எல்லாம் செயற்கை கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ். நல்ல மழை அடிச்சு கம்ப்ளீட்டா சப்மர்ஜ் ஆயிடுத்து, முழுகி போச்சு. முழுகி போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எல்லாம் வடிஞ்ச அப்புறம் அந்த நெல் ஏந்திருக்கவே இல்லை. எங்க நம்ம நெல் நல்லா ஜம்முன்னு ராஜா மாதிரி இருந்திருக்கு. இதுதான் வந்து இயற்கை விவசாயம். அந்த சாயில் வந்து அந்த நெல்லுக்கு கொடுக்கிற, அந்த பயிருக்கு கொடுக்கிற ஒரு ஸ்ட்ரென்த். அதே மாதிரி நவ்ரா அப்படின்னு ஒரு வெரைட்டி போட்டோம். ஆம், அப்ப எல்லா இடத்துலையும் விளைஞ்சிருந்தது. இந்த இயற்கை விளைஞ்ச நிலத்துல ஒண்டிதான் மயிலும் கிளியும் வந்து இதை தான் சாப்பிட்டது, பக்கத்து இதுக்கு போல. அதனால கிளியோட நாக்குக்கு தெரிஞ்சிருக்கு எது இயற்கை எது செயற்கை. இது ரெண்டையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு அவரு காஞ்சி பெரியவர் சொன்னாரு, ஜெகத்குருன்னா என்னன்னா ஜெகத்துலேருந்து நான் நிறைய கத்துக்கிறோம், கிளியிலேருந்து நாம் கத்துன பாடம் அது. ஏன்னா அதுக்காக கிளிக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியே வெட்டி வெட்டி எடுத்துன்னு போனோம். அவன் வந்து சொல்லுவா, இவர் எங்க எங்க இவர் அங்க வேலை செய்யறவர் வந்து சொல்வார், சார் சார் ஒரு ஐயா ஒரு இது போட்டா டமாரம் போட்டா எல்லா கிளியும் பறந்துரும்பா. வேணாம் வேண்டாம், ஐஐடியில் ஏதோ எனக்கு சம்பளம் வருது, இது கிளிக்காக, இந்த குண்டு கிளிக்காக சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம நினைவு வச்சுக்கணும். குறிப்பா அவர் எல்லாரையும் சொல்லின்னு வர்றது எனக்கு அருமை அப்படின்னு சொல்லி வந்து என் உயிரிலும் மேலான விவசாயிகளேன்னு சொன்னார் துணைவேந்தர்.
நிச்சயமாக இப்ப ஐஐடியில போனா கவிதாக்கு தெரியும், மத்தியானம் போனா ஒரு கிட்டத்தட்ட ஒன்னே கால் டன், பன்னெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஒன்னே கால் டன் சாப்பாடு வீணா போடுது. அதெல்லாம் இப்போ வந்து ஒரு பல இடத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பிளேட்ல இருக்கிற வேஸ்டே கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ இருக்கு. அதனால நான் முதல்ல இங்க இயற்கை விவசாயம் ஆரம்பிச்சோன்னே ஒரு அஞ்சு நாள் ஒரு உழவனா இருந்து பார்ப்போம் ஒரு. அதனால போய் நானே நாட்டு நட்டு அரைப்பறக்கட்டை கூட இருந்து அங்கேயே உட்காந்து அதே கஞ்சியை குடிச்சு அந்த மாதிரியான ஒரு அனுபவம் இருந்தாதான் ஒருத்தருக்கு ஒரு ஒரு பருக்கையோட மகத்துவம் தெரியும். அதனாலதான் இந்த தடவை என்னோட என்எஸ்எஸ்ல நான் NABARD, I take help of NABARD, நபார்ட்ட வரோம். இன்னைக்கு என்எஸ்எஸ்ல ஒரு ஒரு வாரம் அந்த குழந்தைகளை அழைச்சிட்டு போய் ஒரு கிராமத்துல, இங்க பல கிராமம் இருக்கு டெல்டால வந்து அந்த நாத்து நடும் சமயத்திலேயோ சரி, ஒரு நாளாவது அவங்க இறங்கி அந்த பயிரை நட்டு அவங்க அந்த அவங்க சிந்தும் வேர்வையை பத்தி அந்த ஒரு உணர்வு வந்துதான் இந்த ஏதோ ஃபேன்ல ஏசியில உட்காந்துருக்கோம் அப்படியே வந்து கொட்டுறது இல்லை. இந்த பயிரோட மகத்துவம் ஒவ்வொரு சாப்பிடும் ஒவ்வொரு அரிசியோட மகத்துவத்தையும் அவங்க புரிஞ்சுக்கணும். இதுக்காக நாங்கள் ஐஐடியில் அந்த என்எஸ்எஸ்ல அடுத்த வருடத்திலிருந்து ஒரு நாள் ஃபார்மிங், ஆர்கானிக் ஃபார்மிங் இதை பற்றி பண்ணணும்னு நாங்கள் ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததாக இன்னைக்கு வந்து ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங் முடியுமா முடியாதா, சாத்தியமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு அந்த வாக்குல இருக்கிற எங்க வீட்டு கணக்கெல்லாம் கிடைச்சது. கொள்ளு தாத்தாவோட அப்பா ஏதோ தேடத்தே அப்படி ஏதோ அந்த கடுகு இங்கில் எழுதினதெல்லாம் கிடைச்சது. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது அவங்க வந்து வீட்டில் ஒரு மாடு, அந்த கணக்கு நாங்கள் போட்டதே ஒரு ரெண்டு மாடு, ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலம், இந்த மாட்டுலேருந்து வர சாணி அதை அப்படியே அங்கே இதில் போட்டுற வேண்டிய சாணி உரம், அதில் வர கோமயம், அதுலேருந்து பஞ்சகவ்யம் மாதிரி அவங்க அதை தெளிச்சிருக்காங்க. அதுலேருந்து வர ஈல்டுல அதில் வர அரிசியில் அதுலேருந்து தவிடு, அதுலேருந்து மாட்டுக்கு தீவனம், அதில் வெக்கல், அதில் சைட்லேயே உளுந்து எல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய வாழைக்காய் வந்திருக்கு, வாழைக்காய் வரும்படி அப்படின்னு இருந்திருக்கு. அதில் ஒரு நோட்டு இருக்கு. பக்கத்துலேயே ரெண்டு மாமரம் அது வச்சுருக்காங்க, ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு, தென்னை மரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, பனை நுங்கு வருது, தென்னை மரம் வருது. அதனால இவங்க உணவுக்காக செலவே எடுக்கலை ரொம்ப.
வாழ்க்கைக்கு நமக்கு தேவைங்கிறது உணவு. இந்த உணவுக்காக அவங்க நிறைய செலவழிக்கல, இதுக்காக எங்கேயும் தேடி போகல. குறிப்பா அந்த கிராமத்திலேயே வர்ற கொத்தரவங்காய் வெண்டைக்காய் அதே சாப்பிட்ருக்காங்க. எல்லாரும் நைன்டி ப்ளஸ் இருந்திருக்காங்க. அதான் அந்த காலத்து ஓல்டு அம்பாசடர் மாடல் அப்படிம்போம். Ninety plus. எங்கள் பாட்டி நைன்டி சிக்ஸ் மட்டும் அவங்க இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி, ரெண்டு வாரம் முன்னாடி மட்டும் அவங்களே அவங்க வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ நமக்கு எழுபது வயசுலேயே நமக்கு வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் தேவைப்படுறது. ஸோ இதை நம்ம நிறையா புரிஞ்சுக்கணும். கிராமத்து வாழ்க்கையில் இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குற பெரிய பாடம். அடுத்தது இதில் தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இயற்கை விவசாயத்துல இப்ப நான் வந்து இயற்கை மாறின போது ஒரு ஒரு ஏக்கருக்கு பக்கத்து நிலத்துல நாற்பது மூட்டை விளைஞ்சதுன்னா எனக்கு பத்து மூட்டை தான் விளைஞ்சது. ஆனால் அந்த நெல்லோட கிராவிட்டி, இந்த நெல்லோட வெயிட் டென்சிட்டி அது இன்க்ரீஸ் ஆச்சு. அதுலேருந்து ஸ்லோவா இப்போ எட்டு எட்டுலேருந்து பத்து வருஷம் இப்போ ஆயிருக்கு. இந்த வருஷம் எனக்கு ஆறு ஏக்கர்ல நூற்றி எழுபத்தோரு நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை வந்தது. நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. நல்ல ஈல்டு. இந்த முதல் தடவை நாங்கள் போட்ட பணத்துக்கு டபுள் பணம் இந்த வருஷம் வந்திருக்கு கம்ப்ளீட்டா. இது இதுல நாட்டு பசு அது இப்போ என்டேஞ்சர் ஸ்பீசிஸ். நாட்டு மாடுங்கிறது இப்போ என்டேஞ்சர் ஸ்பீசிஸ் ஆச்சு. இப்போ எங்கள் மெட்ராஸ்லேருந்து அமெரிக்காலேருந்து வர குழந்தைகளை பார்த்து இதுதான் மாடு அப்படின்னு சொல்ற நிலைமையில இருக்கோம். இப்போ அந்த அதுல இருக்கிற கோமயம் அதை அதை நாங்கள் எடுத்து இப்போ இன்னைக்கு காலம்புற கூட விஷ்ணுபுரம் போயிட்டு வந்தேன். ரொம்ப இது ஒரு ரெண்டு டிராக்டர்ல கொண்டு போய் கொட்டின்னு இருக்கோம். அந்த நாட்டு மாட்டு சாணம்ங்கிறது ரொம்ப இது. செம்மறி ஆடோட செம்மறி ஆடை ஒரு ஒரு நாலு நாள் வந்து கடை கட்டினா அதுல வர ஒரு ஃபர்டிலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அந்த சாயிலுக்கு ஒரு அடித்தளத்தை கொடுக்குறது. அதையும் தாண்டி இன்னைக்கு நம்மளோட கெமிக்கல் ஃபர்டிலைசரோட இன்டர்வென்ஷன்னால பலதை நம்ம இழந்திருக்கோம். அதெல்லாம் திருப்பி கொண்டு வர்றதுக்காக சில தொழில்நுட்பம் தேவைப்படுறது. அதுக்கு தான் ஃபைபர் சால் அந்த சில எஃபெக்ட் எடுத்திருக்காங்க. நான் போன வருஷம் இவங்கள யூஸ் பண்ணினேன். ஒரு பதினாலு பர்சன்ட் எனக்கு ஹை ஈல்டு வந்தது. ஒரு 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 ஏக்கருக்கு கொஞ்சம் தான் போட்டு இதை நல்லா டெஸ்ட் பண்ணி இதில் எந்த விதமான கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் கிடையாது. அதாவது பூச்சி கொல்லியே நமக்கு கிடையாது, பூச்சி விரட்டி தான். ஆர்கானிக் ஃபார்மிங்கில் பூச்சி விரட்டி. ஏன்னா பூச்சி கொல்லின்னு போட்டு பூச்சியை சாகடிச்சுன்னா நம்ம லிவரையும் அது சாகடிக்கும் இல்லையா? ரெண்டும் ஒன்று தான். அதனால பூச்சி விரட்டி விரட்டுறது எப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரென்த், அது ஒரு இம்யூனிட்டி கொண்டு வருது. அது மாதிரியான பல ஆராய்ச்சிகள்ல இவங்க கவிதாவோட டீம் பண்ணிட்டு இருக்கு. கடைசியா நண்பர்களே, நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது வந்து கார் இல்லை, அதாவது ஒரு டிரைவரை வச்சு ஓட்ட முடியாது. இது தேர், ஊர் கூடி இழுக்கணும். அதனால எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் அவங்க சொன்னாங்க, இப்போ நிறைய ப்ரோக்ராம் இருந்ததுனால இன்னைக்கு இதை எப்போ வச்சுக்கலாம்னு யோசிச்ச போது இந்த எவ்வளவு சுருக்க முடியுமோ, வடமொழியில சொல்லுவோம் சுபஸ்ய சீக்கிரம்னு, எவ்வளவு சுருக்க இந்த நல்ல காரியத்தை செய்யணுமோ செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்க ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள நீங்க எத்தனை பேர் வந்தது மனசு நிறைவா இருக்கு. நீங்க பல விவசாயிகளையும் இதுல ஈடுபடுத்தணும், நபார்டு மாதிரி ஆர்கனைசேஷன்ஸையும் ஈடுபடுத்தணும்.